ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் உத்தராயண புண்ணிய காலம் சிசிர ருது பங்குனி மாதம் 13ஆம் தேதி வியாழக்கிழமை 27/3/2025. சூரிய உதயம் காலை 6:21, சூரிய அஸ்தமனம் மாலை 6:17. இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை திரையோதசி, இரவு 9:23 வரை, பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் அவிட்டம் அதிகாலை 12:02 வரை, பின்பு சதய நட்சத்திரம் இரவு 11:01 வரை, பின்பு பூரட்டாதி நட்சத்திரம். யோகம் சாத்தியம் காலை 7:11 வரை, பின்பு சுபம் யோகம். கரணம் கரசை காலை 11:14 வரை, பின்பு வணிசை கரணம் இரவு 9:23 வரை, பின்பு பத்திரை கரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் புனர்பூசம் அதிகாலை 11:01 வரை, பின்பு ஆயில நட்சத்திரம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு உங்கள் ஆன்லைன் ஜோதிட ஸ்ரீஹரி சக்ரா செல்வாம்பிகை நாச்சியார், பாண்டிச்சேரி, 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.